தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் மகன்தான் பிரம்ம ரிஷி குசத்வஜர். அவருடைய மகள் பெயர் வேதவதி. குசத்வஜர் புனித வேதங்களை உச்சரிப்பதிலோ படிப்பதிலையோ தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர். வேதவதியை பகவான் விஷ்ணுவை தவிர வேறு யாருக்கும் திருமணம் செய்து தரமாட்டேன்னு சபதம் எடுக்கிறாரு. தன் தந்தையின் கட்டளைக்கு இணங்க வேதவதியும் விஷ்ணுவை மணக்க விரும்புறாங்க. வேதவதியின் அழகில் மயங்கிய பல்வேறு அரசர்கள் மற்றும் தேவர்கள் வேதவதியை திருமணம் செய்ய வராங்க. குசத்வஜர் கிட்ட வேதவதியை பெண் கேட்கிறாங்க. அனைவரையும் வேதவதியின் தந்தை நிராகரிக்கிறாரு. காரணம், தன் மகள் மகாவிஷ்ணுவின் மனைவியாக வேண்டும் என்று ஆசை. அப்பதான் சம்பு எனும் மன்னன் நிராகரிப்பு தாங்க முடியாமல் ஒரு அமாவாசை இரவில் வேதவதியின் பெற்றோரை கொன்னுடுறாரு. மனமுடைந்த வேதவதி ஒரு காட்டுக்கு போய் விஷ்ணுவை திருமணம் செய்யும் காரணத்துக்காக தவம் இருக்க, ஒரு நாள் வானத்தில் புஷ்பக விமானம் போகுது. அதுல இருந்த ராவணன் வேதவதியின் அழகை பார்த்து மயங்குறான். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வேதவதி கிட்ட கேட்க வேதவதி முடியாதுன்னு மறுக்க ராவணன் வேதவதியை விடாது துரத்த வேதவதி எவ்வளவோ மன்றாடியும் ராவணனை சமாதானப்படுத்த முடியல. இறுதியில் ராவணன் வேதவதியின் தலைமுடிய புடிச்சு இழுக்கிறான். சினம் கொண்ட வேதவதி தன் முடியை வெட்டி விடுறாங்க. ஆவேசமா சொல்றாங்க, அடே முட்டாளே, உன் கைப்பட்ட என் மயிர் கூட எனக்கு சொந்தமாக்க நான் விரும்பவில்லை.
ஆனால் நீ
என்னை தொட துணிந்ததால் என் உயிர் கூட எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அதே இடத்துல தீ மூட்டி தீயில் விழுந்து இறந்து போறாங்க. அந்த வேதவதி தான் பின்னாளில் சனக மகாராஜாவின் குழந்தையாக சீதாவாக அவதாரம் எடுக்கிறாங்க.